இல்ல மணி, இந்த கண்ணாடியில் சூப்பரா இருக்கீல.
எம்மா, அரவிந்த் சாமி இதை விட அழகான கண்ணாடி வச்சிருக்கான்.
நீ தான்ல அழகு. உனக்கு எந்த கண்ணாடி போட்டாலும் சூப்பரா இருக்கும். உனக்கு இதே போதும், சரியா?
கீதா, கீதா, இந்த பேக்கடமா நான் கிளம்புதேன்.
எங்க எங்க கிளம்புறீங்க?
பெயிண்ட் அடிக்கிற வேலை ஒரு வெளியூர்ல இருந்து ஒன்று வந்திருக்கு. 3 நாள் கழிச்சு தான் வருவேன். இந்த பேக்கை கொண்டா.
ஐ ஜாலி, நெட்டக்கால ஊருக்கு போறார்.
எப்ப ஊர்ல இருந்து எனக்கு பண்டம் வாங்கிட்டு வா.
சரிப்பா. கீதா, உன்கிட்ட ஒரு 1000 ரூபா கொடுத்தாம்லாமா, அதை கொண்டா.
ஐயா, அந்த 1000 ரூபா தானே சுந்தரி அவனுக்கு மொய்யா செஞ்சோம். இப்போ என்ன செய்யன்னு தெரியலையே கடவுளே.
ஏட்டி, என்ன தலையே குனிஞ்சிட்டு நிற்க? சீக்கிரம் எடுத்துட்டு வா, எனக்கு பஸ்ஸுக்கு நேரம் ஆகுது.
ஐயோ, என்னதாச்சு? ஒரு வேலை வெட்டி இருந்ததுன்னா இந்த ஆள்கிட்ட 5க்கு 10க்கு கையேந்த வேண்டாமே. சரி, ஏதாவது ஒரு ட்ராமாவை போடுவோம். வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்க, வேண்டாம் வேண்டாம்.
என்னது டி வேண்டாம்?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். உங்க மூஞ்சில பேய் தெரியுது. வேண்டாம் வேண்டாம், என்ன விட்டுரு, என்ன விட்டுரு.
என் மூஞ்சில பேய் தெரியுதா? கீதா, என்னாச்சு? 1000 ரூபாய கொண்டாட்டி.
வேண்டாம் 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 வேண்டாம்.
ஏம்மா, இவ வேற அப்பப்போ மெண்டல் மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா. முதல்ல இவளை கோயில கூட்டு போய் தண்ணி எரிஞ்சிட்டு வரணும். கீதா, கீதா, இல்ல மணி, அம்மாவை என்னன்னு பாருல. அப்பாவுக்கு பஸ்ஸுக்கு நேரம் ஆயிட்டு. நான் காசு யார்ட்டையாவது வாங்கிக்கிறேன்.
நான் அம்மாவை பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. எம்மா, எம்மா, படு, தூங்கு, சரியாயிரும்.
ஐயா, நெட்டக்கெல்லாம் ஊருக்கு போயிட்டாரு. ஜாலி.
கீதா சரியாயிட்டா?
வேண்டாம் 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 வேண்டாம், போயிருங்க, வேண்டாம்.
பாவம், நம்மளை பார்த்து தான் ரொம்ப பயப்படுதா போல. ச.
எம்மா, நீ அப்பாவை ரொம்ப ஏமாத்துற.
ஆமால, உங்க அப்பா பாவம் தான், என்ன செய்ய முடியும்? 1000 ரூபாய் செலவு பண்ணிட்டேன். அதனால இந்த ஒரு ட்ராமாவை போட்டாச்சு. சரி வா, போய் சிக்கன் சமைச்சு சாப்பிடுவோம்.
என்ன வடிவு, மோர ஒரு மாதிரி வாடி இருக்கு.
ஆமாங்க, காலையில எந்திரிச்சதுல இருந்து ஒரே காய்ச்சலா அடிக்கி ஒரு மாதிரி வருது. கொஞ்ச நேரம் போய் படுத்து தூங்கினதும் சரியா வரும்.
புருஷ மனசை கஷ்டப்படுத்தினாலே பொம்பளையாளுக்கு காய்ச்சல் வந்துடும். ஆமாம், 10 லட்சம் கேட்டேனே, நீ கொடுத்தியா? கொடுத்துருந்தீன்னா இந்நேரம் நல்லா இருந்திருப்ப. வீணா காய்ச்சலை வாங்கிக்கிட்டியே வடிவு.
வியாதி எடுப்ப நேரம் பார்த்து நம்மளை எப்படி பேசுதான். யோ, போய் அங்கிட்டு.
இப்போ ஒன்றும் கெட்டு போல. நீ எனக்கு கொடுத்தன்னா உனக்கு காய்ச்சல் சுகமாயிரும். ஆமாம், என்ன சொல்லுத?
உடம்பு முடியலன்னு பார்க்கேன். இல்லைன்னா எட்டிக்கிட்டு வயிற்றுல ஒரு மிதி மிதிச்சான்னு வச்சுக்கோயேன், வயிறு பிஞ்சிரும்.
ஏற்கனவே இங்கே பாத்ரூம் போகாம வயிறு அடைச்சி போய் இருக்கு. மிதிச்சு விடுவாளாம், மிதிச்சு விடு, சரியாகட்டும்.
கிழவங்கிட்ட மூச்சு கொடுக்க முடியாது, காய்ச்சல் அதிகமாயிரும். போய் படுப்போம்.
புத்திக்கு தான் ஒன்று ஒன்றா வருது. நான் இந்த வயசுலையும் எப்படி சந்தோஷமா இருக்கேன். இவளுக்கு நல்ல புத்தியே கிடையாது, வெறும் பீடை பிடிச்சது.
மோசன் போகவே மாட்டுக்கு. இதில் ஒரு ரெண்டு மாத்திரையை போட்டு விட்டு வர வச்சிட வேண்டியதான். இல்லைன்னா வவுத்த குத்திக்கிட்டு செத்து தான் போயிருவோமோ.
குட் மார்னிங் தாத்தா.
ஏட்டி அரமெண்டலு, மாமனார தாத்தா தாத்தான்னு கூப்பிடாதன்னு எத்தனை முறை சொல்றது?
உங்களை பார்த்தா எனக்கு தாத்தான்னு தான் கூப்பிடணும்னு தோணுது மாமா.
சரியான கிறுக்கா இருக்கிய.
அத்தை எங்க மாமா?
அவன் அங்கே போயிட்டா, ஒளிஞ்சு போயிட்டா. அவளை என்னன்னு எனக்கு தெரியாதம்மா.
இன்னைக்கு சிக்கன் பிரியாணி வைக்கணுமா மட்டன் பிரியாணி வைக்கணுமான்னு அத்தைகிட்ட கேட்கணும்.
அந்த நாதாரிக்கு காய்ச்சலுமா, அது இன்னைக்கு திங்காது. இது ஒரு கிறுக்கு, பேசிட்டு இருக்கும்போதே போயிட்டு பாரு. சரி, கொஞ்சம் நேரம் கழிச்சு இந்த மாத்திரையை வந்து போடுவோம். ஆமாம், நடந்தா கொஞ்சம் மோசன் வரும்.
காய்ச்சல் நெருப்பா கொதிக்க ரொம்ப குளிருது. ஒரு பெட்ஷீட்டை மூடி படுப்போம். ஒரு பெட்ஷீட்டும் இங்கே இல்லையே, போய் எடுத்துட்டு தான் வரணுமா? சி அம்மா, பியாதி எடுப்பேன் கிழமை பழத்தை தின்னு தின்னு பெட்ரூம்லேயே போட்டிருக்கான் நாதாரி கிழமை. யாத்தையும் என் கால் உடைஞ்சிட்டு. பெட்ஷீட்டும் வேண்டாம், ஒரு மண்ணும் வேண்டாம், இங்கனே படுத்துருவோம்.
அத்தை அத்தை என்ன பண்றீங்க?
இவட்ட மூச்சை கொடுக்கறதுக்கு தெம்பில்ல, தூங்குன மாதிரி படுத்துருவோம்.
அத்தை வாழைப்பழத்தோல் கீழே கிடக்கு. அத்தை என்னாச்சு? அத்தை இன்னைக்கு மட்டன் பிரியாணி வைக்கணுமா சிக்கன் பிரியாணி வைக்கணுமா? ஐயோ அத்தை காய்ச்சல் நெருப்பா கொதிக்குதே. ஐயையோ இருங்க மாத்திரை எடுத்துட்டு வரேன்.
பரவாயில்லையே, பாசமாக தான் இருக்கு போல இந்த பிள்ளை.
ஐயோ எனக்கு இப்பந்தான் புரியுது. காய்ச்சல் இருந்தா வாழைப்பழத்தோலை தலையில வச்சுட்டு படுக்கணும்னு ஒரு புக்ல படிச்சிருக்கேன். அத்தை இது உங்க மண்டை மேலேயே இருக்கட்டும்.
அடச்சி, என் பையனை விட பெரிய மெண்டலா இருப்பா போலயே.
ஐயோ அத்தைக்கு இப்ப காய்ச்சல் மாத்திரை கொடுத்தே ஆகணும். அடா இங்க நிறைய வெள்ளை மாத்திரை இருக்கு. வெள்ளை மாத்திரைனாலே காய்ச்சல் மாத்திரை தான். இதுல நிறைய காய்ச்சல் மாத்திரை இருக்கு. அத்தைக்கு ஒரு ரெண்டு மட்டும் கொடுப்போம். காய்ச்சல் நெருப்பா கொதிக்க. பாவம் அத்தைக்கு இந்த மாத்திரையே கொடுப்போம்.
என்ன இந்த பிள்ளை பியாதி மாத்திரையை தூக்கிட்டு ஓடுது? பாவம், அதுக்கும் அவரு எதுவும் பிரச்சனை போல. அதுக்கும் 5 நாளாக அடைச்சிருக்கும், அப்படிதான் முழிக்குது. ஏம்மா யாருக்கு, உனக்கா?
இல்ல அத்தைக்கு.
போ, அவளுக்கு மோசனும் போக மாட்டுக்கா காய்ச்சல்னு சொன்னா. ஏம்மா போயிட்டியா? பேசிட்டு இருக்கும்போது ஏம்மா ஓடுத? இந்த பிள்ளை எந்த நேரமும் பேசிட்டு இருக்கும்போது பாதியிலே ஓடுது பசி. சரி, நம்ம இந்த மாத்திரையை போட்டு கக்கூசில் போய் படுத்துற வேண்டிதான்.
அத்தை அத்தை இந்த மாத்திரைய போடுங்க அத்தை.
காய்ச்ச மாத்திரையாட்டி? சரி கொண்டாட்டி.
அத்தை இதுல காய்ச்சல் மாத்திரை இருக்குத்த, ரெண்டையும் போடுங்க அத்தை, அப்பந்தான் காய்ச்சல் விடும்.
ஆ சரி டி, ரொம்ப thanks D.
நான் உங்க மருமக அத்தை, thanks எல்லாம் நீங்க சொல்ல வேண்டாம். உங்களை நல்லா பாத்துக்கிறது என்னுடைய கடமை.
நல்ல பிள்ளை தானோ, நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோ. என்ன வயிறு ஒரு மாதிரி கடமுட கடமுடாங்க, என்னன்னு தெரியலையே. ஏட்டி வயிறு கலக்குதட்டி.
காய்ச்சல் மாத்திரை போட்டா அப்படிதான் அத்தை இருக்கும். நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க.
ஏம்மா ஏம்மா முடியல முடியல, கக்கூசுக்கு போகணும் கக்கூசுக்கு போகணும், தள்ளுட்டி.
ஐயோ அத்தை தூங்குனாலே சரியாயிரும்.
ஏம்மா இந்த வாழைப்பழம் தோல் வேற சாவடிக்கு.
அத்தை தோலை தலையில வச்சுட்டு போங்க அத்தை.
பொடி மெண்டல்.
ஐயோ அத்தை இருங்க, நானும் வாரேன்.
ஏம்மா என்ன வபத்து கிடக்குது.
வடிவு காய்ச்சலுன்னு தானே போனட்டி, எதுக்கிட்டி மோசன் போகிற மாத்திரையை கேட்ட? ரெண்டு பேதி மாத்திரை எதுக்கிட்டி போட்ட? ஏன் என்னாச்சு? உனக்கும் மோசம் அடைச்சிட்டா?
அப்ப அது காய்ச்ச மாத்திரை இல்லையா, பியாதி மாத்திரையா? அட பியாதியில போற சனியனே. எனக்கு தெரியுங்க, இவன் நல்ல எண்ணத்துல எதுவுமே பண்ணிருக்க மாட்டா, விளங்காத புத்தி. எனக்கு பியாதி மாத்திரையை கொடுத்து நீ சாவடிச்சுட்டு சொத்த பூரா ஆளெல்லாம் நினைச்சிருக்கா. இன்னும் இவன் நல்ல புத்தியே இவளுக்கு கிடையாது.
அத்தை அது பேதி மாத்திரனே எனக்கு தெரியாது அத்தை, காய்ச்சல் மாத்திரைன்னு நினைச்சிட்டு தான் எடுத்தேன். வெள்ளையா இருந்தா காய்ச்சல் மாத்திரம் தானே அத்தை நினைப்பாங்க.
நடிக்காதட்டி, வியாதி மாத்திரை காய்ச்ச மாத்திரம் தெரியாம தூக்கி கொண்டு வந்து கொடுப்பாளோ? இதை நீ யாருந்த திரும்பியாட்டி என்ன மாத்திரம் தெரியாம ஏற்கனவே தான் நீ பண்ணிருக்க. கேடு கெட்ட புத்தி. சி, நான் கூட என் மேல பாசம் மாறிக்கோன்னு கொஞ்சம் மனசு மாற பார்த்தேன். உன் புத்தி நல்ல புத்தியே இல்லை, ஒளிஞ்சு போ.
வடிவு எங்க போற?
இந்த ஆமா மண்டையன் வேற தள்ளிய கக்கூஸ் போகணும்.
மாமா நான் வேனுக்குனே பண்ணல, தெரியாம தான் இப்படி ஆச்சு.
சரி விடுமா, அவ எப்படி இருந்தாலும் குறைதான் சொல்லுவா, நீ கவலைப்படாத. எனக்கும் கலக்குத மாதிரி இருக்க. சரி நான் போயிட்டாரம்மா கக்கோசுக்கு.
ஐயோ அத்தை பாவம்.